என்ன கல்கி ஆச்சு? எங்க கல்கி? மூஞ்ச காட்டுங்க, மூஞ்ச காட்டு. என்னது இது? சேரா?
தண்ணி மட்டும் கொடுப்பல.
உன்னை யார் இந்த வேலை பண்ண சொன்னது? ஆ? சொல்லு.
எங்க தண்ணியில போட்டுச்சா?
இந்த டயர் இருக்குல்ல, டயர் எடுத்து திருப்பி மேலே போட்டிருக்குது.
ஆ. ஆ.
அந்த டயருக்குள்ள இருக்க தண்ணி மூஞ்சில வந்து ஊற்றி இருக்குது. ஆ? ஏதாவது ஒரு வேலை பண்ணிக்கிட்டே இருக்கிறது. கண்ணு, மூஞ்சி, சட்டை எல்லாம் இதாயிருச்சு. ஆளை பாரு. என்னாச்சு, கண்ணு எரியுதா? ம். சட்டையெல்லாம் பாரு, வெள்ளை சட்டை பாரு, எப்படி இதாகி போச்சு, மண்ணாகி போச்சு. தொட சைட்லலாம், மேலே தொட.
துடிக்குது.
தொடைக்கிறியா? தொட.
ரொம்ப
ஈரமாக இருக்கா? சரி, கழட்டிடலண்ணா, கழட்டிட்டு வேறு சட்டை போட்டு போ.